நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
என்றும் என் மதிப்புமிகு என் அன்பு மக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் மூணார் மோகன்ராஜின் அன்பான வணக்கம். கேரள மாநிலத்தில் கடந்த 50 வருடமாக தோட்டம் தொழிலாளர்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய பஞ்சப்படியை பெற்றுத்தர முன்வராத, தொழிலாளர்களுக்கு முழுவதுமாக துரோகம் இழைக்கின்ற கேரளத்தில் செயல்படுகின்ற அனைத்து தொழிற்சங்கங்களையும் நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். முதல்ல அனைத்து தொழிலாளர்களுக்கும் என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள், பஞ்சப்படி என்றால் என்ன என்பதை நீங்கள் உணர வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சுருக்கமாக சொல்கிறேன், நாம் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள், உபயோகிக்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள், அரிசி, சீனி, சோப்பு, பருப்பு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய, அதில் பெட்ரோல் டீசலும் உட்படும். 343 பொருட்களுடைய விலை உயரும் பொழுது அதற்கேற்றாற்போல் பஞ்சப்படியை உயர்த்தி தர வேண்டும் என்பதுதான் சட்டம். ஆனால் கடந்த 50 ஆண்டு காலமாக இந்த தொழிற்சங்கங்கள் முழுவதுமாக தோட்டம் தொழிலாளர்களுக்கு துரோகத்தை இழைத்து வருகின்றது. இது தோட்டம் தொழிலாளர்கள் சொன்னால் 5000, 10,000, 20,000 பேர் கிடையாது. ஏலம், தேயிலை, காப்பி, ரப்பர் 4 தோட்டங்களிலும் பணிபுரியக்கூடிய கேரளத்தில் முழுவதுமான உள்ள தொழிலாளிகள் 3.5 லட்சம் தொழிலாளர்களைத்தான் ஒட்டுமொத்த தொழிற்சங்கமும் துரோகித்துக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் ஆதாரபூர்வமாக பெறப்பட்ட நகலின் மூலம் உங்களை அறிவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பஞ்சப்படியில் 87 பிரிவுகள் இருக்குது. அதில் தோட்டம் தொழிலாளர்கள் ஒரு பிரிவு. இப்படி 50 வருடமாக இந்த 87 பிரிவில் 86 பிரிவுக்கு சரியான முறையில் பஞ்சப்படி கிடைத்து கொண்டிருக்கின்றது, பெற்று கொண்டிருக்கின்றார்கள். கிடைக்காத ஒரு துறை தோட்டம் தொழிலாளர்கள் சார்ந்திருக்கக்கூடிய இந்த துறைக்கு தான் கடந்த 50 வருடமாக இந்த தொழிற்சங்கங்களால் சந்தாவையும் நன்கொடையும் பெற்றுக்கொண்டிருப்பதை ஒழிய தொழிலாளர்களுக்காக செயல்பட இவர்கள் முன்வரவில்லை என்பதுதான் வெட்ட வெளிச்சமான உண்மை. இந்த செய்தியை, அதாவது இந்த பஞ்சப்படி இப்படி கிடைக்க வேண்டும், அது தொழிற்சங்கங்களால் முடக்கப்படுகின்றது என்று அறிந்து கொண்ட பள்ளிவாசல் எஸ்டேட் பேக்கெட்டிங் சென்டரில் பணிபுரியக்கூடிய என் அன்பு சகோதரர்கள் கரீம்பாய், சண்முகநாதன், பழனிசாமி, ராமர், இந்த 4 சகோதரர்களும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மாத வருமானத்தில் துச்சமான வருமானத்தை மிச்சப்படுத்தி கடந்த 12 வருடமாக 3.5 லட்சம் தோட்டம் தொழிலாளர்களுக்கும் சட்ட போராட்டம் நடத்தி அது இறுதி வடிவத்திற்கு வந்துவிட்டது. அந்த இறுதி வடிவம் கிடைத்தும் இதற்கு முட்டுக்கட்டை போட்டு கொண்டிருப்பது யார் என்று பார்த்தீர்கள் என்றால் பிஎல்சி என்கின்ற பிளான்டேஷன் லேபர் கமிட்டி, அதாவது அரசு நியமிக்கப்பட்ட அரசு அங்கீகாரமற்ற பிஎல்சி கமிட்டி. என்னடா பிஎல்சி கமிட்டிக்கு அரசு அங்கீகாரம் இல்லைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னா, நான் சொல்லலை, என் கையில் இருக்கக்கூடிய தகவல் உரிமை அறியும் சட்டத்தின்படி பெறப்பட்ட ஆவணங்கள் சொல்லுது பிஎல்சி கமிட்டிக்கு அரசு அங்கீகாரம் இல்லை என்று. அப்படிப்பட்ட அந்த பிஎல்சி கமிட்டி அரசு அங்கீகாரம் பெற்ற மினிமம் வேதன உபதேச சமிதி, அதாவது குறைந்தபட்ச ஊதிய நிர்ணய குழு, இவங்க தான் இந்த பஞ்சப்படியை தீர்மானிக்க வேண்டிய கமிட்டி. இந்த கமிட்டி அதிகாரம் பெற்ற அங்கீகாரம், அரசு அங்கீகாரம் பெற்ற அதிகாரம் பெற்ற இந்த கமிட்டி 5 முறை சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு பரிந்துரைத்தும் செவிடன் காதில் ஊதிய சங்காக நிர்வாகங்களுக்கு ஜால்ரா அடித்துக் கொண்டு நடந்து கொண்டிருக்கின்றது தொழிற்சங்கங்கள். இது மட்டும் இல்லாம மனித உரிமை ஆணையமும் எங்களுடைய கோரிக்கை நியாயமானது, நிச்சயம் செய்ய வேண்டும் என்று அவர்களும் பரிந்துரைத்தார்கள். இதற்கு எல்லாம் மீறி போராடி இறுதியாக நமது தேசத்தின் ஜனாதிபதியான பெருமதிப்பிற்குரிய திருமதி திரௌபதி முர்மு அவர்களுக்கும், கேரள மாநில முதன்மை செயலாளர் சீஃப் செக்ரட்டரி அவர்களுக்கும் மற்றும் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அனைத்து நகல்களையும் அனுப்பி கொடுத்ததின் பலனாக ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக தலையிட்டு கேரள மாநில முதன்மை செயலாளர் சீஃப் செக்ரட்டரி அவர்களுக்கு பரிந்துரைத்திருந்தார். அதை எங்களுக்கும் அறிவித்திருந்தார். அதே போன்று சீஃப் செக்ரட்டரியும் ஜனாதிபதி மாளிகையிலிருந்து இது போன்ற பஞ்சப்படியை குறித்து தகவல் பரிந்துரை வந்திருக்கின்றது என்று எங்களுக்கும் அறிவித்திருந்தார். இந்த பஞ்சப்படிக்காக மட்டும், இது மட்டும் இல்லை, நிறைய இருக்கு, எல்லாத்திற்குமாக இதுவரை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி பெறப்பட்ட ஆவணங்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, மூணார் டவுன்ல இருந்து ரோட்டில் ஒரு ஒரு பேப்பராக வச்சு போனால் கோட்டையம் தாண்டிடும். அப்போ நீங்களா புரிஞ்சுக்கோங்க எவ்வளோ தகவல் உரிமை அறியும் சட்டத்தின்படி பெறப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி. அது இல்லாமல் இந்த 5 முறை இந்த கமிட்டி பரிந்துரைத்தும் மனித உரிமை ஆணையம் பரிந்துரைத்தும் இந்த அங்கீகாரமற்ற பிஎல்சி கமிட்டி சொன்னது என்ன தெரியுமா? இப்பெல்லாம் கொடுக்க வேண்டாம், இப்போ தீர்மானிச்சிருக்கிறது ஒரு புள்ளிக்கு 1 ரூபா 49 பைசா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த அங்கீகாரமற்ற இந்த பிஎல்சி கமிட்டி நம்ம வரி பணத்தில் தின்னுக்கிட்டு நம்மக்கிட்ட பிஎல்சி மெம்பர்னு சொல்லி பந்தா பண்ணிக்கிட்டு நடக்கக்கூடிய இந்த கமிட்டி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1975 கொடுத்தது போன்ற 7 பைசா மட்டும், வெறும் 7 பைசா மட்டும் கொடுத்தால் போதும் என்று இப்போ தீர்மானிச்சிருக்கிறாங்க.
நான் அந்த கையில் வச்சு இப்படி ஆட்டிக்கிட்டே இருக்கேன் பாருங்க, இது சும்மா கிடையாது. யார் யார் என்னென்ன பேசுனாங்க பிஎல்சி கமிட்டியில் இப்போ நான் காட்ட மாட்டேன். இப்போ காட்டினா இந்த நாடகம் பண்ணாரு, அதுக்கு ஒரு நாடகம் போடுவாங்க. சரியான நேரத்தில் தகவல் உரிமை அறியும் சட்டத்தின்படி பெறப்பட்டது, எங்கேயும் தப்பிக்க முடியாது. நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், இந்த ஊழல்வாதி கூட்டங்களுக்கு கொடி பிடிக்காதீங்க, கோஷம் போடாதீங்க, உங்கள் முன்னாடி நாடகம் ஆடுறாங்க நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்லும் போது என்ன சொன்னீங்க? சில ஆட்கார் சொன்னாங்க, ஜால்ரா கோஷ்டிகள். ஏதோ என்னுடைய தனிப்பட்ட விஷயமாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. எனக்கு தனிப்பட்ட யார் மேலேயும் எந்த கோபமும் இல்லை, வெறுப்பும் கிடையாது. அந்த பதவி, அதாவது மக்கள் போட்ட பிச்சை, நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கிடைக்கக்கூடிய பதவிகள், நான் உட்பட அந்த மக்கள் போட்ட பிச்சையால் கிடைக்கப்பட்ட பதவியை அதனுடைய மகத்துவத்தையும் உணர்ந்து செயல்படாத நிர்வாகத்திற்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எனக்கு ஒன்றும் கிடையாது. நான் எதுக்க தான் செய்வேன், சுட்டி காட்டுவேன். என்னுடைய கடமை, என் கண் முன்னே பார்க்கக்கூடிய அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் மனித உரிமை மீறல் செயல்களையும் நான் பார்க்கும் பொழுது அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, நல்லது செய்யும் பொழுது வாழ்த்துவேன், தீயவை செய்யும் பொழுது சுட்டி காண்பிப்பேன், தட்டி கேட்பேன். அதுக்கு பயந்து எந்த ஒரு அரசியலும் இன்ன வரைக்கும் 36 வருஷத்தில் நான் பண்ணது கிடையாது. அது மாதிரி எந்த ஒரு அரசியல் தலைவர்கிட்டையும் கைகட்டி ஊழல்வாதி என்று தெரிந்த பிறகு, ஒரு ஊழல்வாதி தலைவர்கிட்ட என்று தெரிந்த பிறகு எந்த ஒரு அரசியல் தலைவனுக்கு பின்னாடியும் கையை கட்டி போய் நின்ன சரித்திரம் கிடையாது. பதவி கிடைக்கும், தேர்தலில் சீட்டு கிடைக்கும்ங்கிற சரித்திரமும் கிடையாது, இனியும் கிடையாது. அப்படி எனக்கா பிடிக்காம நானா ஒதுங்கி, இது திருந்தாத கூட்டம், ஊழல்வாதி கூட்டம், தொழிலாளிகளை துரோகிக்கக்கூடிய கூட்டம் சொல்லி நானா குரல் தனிப்பட்ட முறையில் நானா செயல்பட்டு இருக்கிறேன். அதை இறுதி வடிவம் இந்த பஞ்சப்படி என்பது 100% அனைத்து மக்களுக்கும் பெற்றுக் கொடுக்கப்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த பிஎல்சி வந்தாலும் சரி. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நம்ம வரி பணத்தில் ஆடம்பரமாக இவங்க பிஎல்சி மெம்பர் பிஎல்சி மெம்பர் பெட்டி தூக்கிறதுக்கு 2 சிங்கிடி என்ன அப்படின்னு கேட்டால் தலைவர் பிஎல்சிக்கு போறாரு. பிஎல்சிக்கு போய் என்ன பண்ண போறாரு? ஒன்றும் பண்ண மாட்டார். பிஎல்சியில் போய் அங்கே நிர்வாகம் என்ன நீட்டுதோ அதில் கையெழுத்தை போட்டுட்டு கிடைக்கிறத வாங்கிட்டு வரக்கூடிய வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்படி இவங்க சரியான முறையில் செயல்பட்டிருந்தால் இப்போ எல்லா சேனல்லையும் பார்த்துருப்பீங்க, மீடியா ஒன்றில் பார்த்துருப்பீங்க, ரிப்போர்ட்டர் சேனலில் பார்த்துருப்பீங்க, எல்லாத்துலேயும் இவங்களுடைய வெளியில் வந்துடும். அவங்களாம் சொல்லலை. அதாவது இப்போ நான் கையில் வச்சிருக்கோம்ல, இதை இப்போ விடக்கூடாதுன்னு அந்த நாடக மன்னர்களுக்கெல்லாம் நாடகம் அடிச்சிங்க பார்த்தீங்களா, அப்போ தெரியும். ஜால்ரா அடித்த கோஷ்டிகளுக்கு அப்போ தெரியும். இந்த இதெல்லாம் வெளியே வரும்போது அன்னைக்கு தெரியும் உங்களுக்கு, நான் அந்த ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக கத்திக்கிட்டு இருந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நீங்கள் உணர்வீங்க. அது வரைக்கும் யாரும் உணர மாட்டீங்க. எனக்காக இதில் ஒரு நயா பைசாக்குள்ள இப்போ எனக்கான பிரயோஜனம் கிடையாது, எனக்கு தேவையும் இல்லை. நான் பேசுவதும் செய்வதும் அனைத்தும் அரசியல் என்பது தூய்மையானது, பொது சேவை என்பது மிகவும் தூய்மையானது. அதை நேர்மையான முறையில் முடிந்தவரை உள்ள நேரம், நான் இறுதி மூச்சு வரை, என்னால் முடிந்தவரை இறுதி மூச்சு வரை இருக்கும் வரை நேர்மையாக சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு மட்டும்தான் செயல்படுவேன் என்பது என்னை அறிந்த அனைவருக்கும் நன்றாக தெரியும். அதில் யார் வந்து குறுக்க வந்தாலும் சரி, அது நமக்கு கவலையும் கிடையாது. வழக்கு போடுவாங்க, போடுங்க. நீங்கள் என்ன வழக்கு போட்டாலும் நம்ம சந்திக்கிறதுக்கு தயார். இவங்களால வழக்கு போட முடியாட்டி அடுத்து தூண்டி விடுவாங்க.
அது வரும், அடுத்து வரும். அதனால் தயவு செய்து தோட்டம் தொழிலாளர்கள் உணர வேண்டும். இது போன்ற ஊழல்வாதிகளுக்கு கொடி பிடிப்பதும் கோஷம் போடுவதையும் தயவு செய்து நிறுத்திவிட்டு நீங்கள் செய்யக்கூடிய ஒன்றே ஒன்று, நீங்கள் இந்த மாதிரி ஊழல்வாதிகளுக்கு கொடி பிடித்து கோஷம் போடும்போது ஒன்றே ஒன்று நினச்சி பாருங்க. நம்மளுடைய தலைமுறைகள், வளர்ந்து வரக்கூடிய தலைமுறைகளை நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், எப்படிப்பட்ட ஊழல்வாதிகள் கூட்டங்களுக்கு அடிமையாக்கி கொண்டிருக்கின்றோம், ஊழல் பெருகி கொண்டிருக்கின்றது. ஆகவே தயவு செய்து ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்து நம்மளுடைய தலைமுறைகளின் எதிர்காலம் சிறப்பாக முடிந்தவரை ஊழலற்ற ஒரு அமைப்பை உருவாக்க, ஒரு சமூகத்தை உருவாக்க நம்மால் முடிந்தவரை விதைத்து விட்டு செயல்படுவோம், செல்வோம். அதை வரும் தலைமுறைகள் அனுபவிக்கும் என்பதுதான் எங்களுடைய போராட்டம். இந்த போராட்டத்தில் பள்ளிவாசல் எஸ்டேட்டை சார்ந்த என் மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர்கள் கரீம்பாய், சண்முகநாதன், பழனிசாமி, ராமர் இந்த 4 பேருக்கும் என் சார்பாகவும் கேரளத்தில் இருக்கக்கூடிய அனைத்து 3.5 லட்சம் தோட்டம் தொழிலாளர்களின் சார்பாகவும் நன்றிகளையும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜால்ராக்கள் தயவு செய்து இந்த பணம், பஞ்சப்படி பணம் கிடைக்கும் பொழுது நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளக்கூடாது. ஒரு அனாத ஆசிரமத்துக்கோ அதை இதை முதியோர் இல்லத்திற்கோ அந்த பணத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த ஊழல்வாதிகளுக்கு நீங்கள் சேர்ந்து அடித்த ஜால்ரா, அந்த பாவம் உங்களுக்கு ஒரு புண்ணியமாக அமையும். ஆகவே அப்படி பணம் கிடைக்கும் போது இந்த பேச வீண் சவுடால் பேசக்கூடிய இந்த ஜால்ராக்கள் தயவு செய்து அந்த பணத்தை வாங்காதீர்கள். ஏன்னா உங்க யாருக்கிட்டையும் நம்ம 10 பைசா வாங்கலை, அதெல்லாம் சொந்த உழைப்பால் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த செயல் இறுதி வடிவம் வரப்போகிறது. ஆகவே தயவு செய்து இந்த பஞ்சப்படி கூட்டம் சொல்லிச்சுல்ல, 1975ல் கொடுத்த 7 பைசா கொடுத்தா போதும் என்று சொன்ன இந்த பிஎல்சி கமிட்டி கிட்ட என்னுடைய கேள்வி, 1975ல் உங்களுக்கு சந்தா எவ்வளவு? 1 ரூபா 2 ரூபா கொடுத்தா வாங்கிக்கிறீங்களா? முடியுமா? முடியாதுல்ல. அது மாதிரி டொனேஷன் நன்கொடை கேட்டிங்கன்னா எவ்வளவு? 50 பைசா, 60 பைசா, 80 பைசா, 1 ரூபா இப்படி தானே போடுவாங்க. போட்டால் வாங்கிக்கிறீங்களா? முடியாதுல்ல. ஏன்னா இவங்க மட்டும் இந்த விஞ்ஞான காலத்துக்கு வந்துருவாங்க, நாங்கள் பழமை காலத்தில் நிற்கணுமா தொழிலாளர்கள். இப்போ இந்த விஞ்ஞான காலத்தில் வந்து இவங்களுக்கு தேவையான பங்களா, இவங்களுக்கு தேவையான வாகன வசதி, இவங்களுக்கு தேவையான கோடிகளுக்கான சொத்து எல்லாத்தையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு தொழிலாளியை கொண்டு அடை வச்சுக்கிட்டு இவங்களும் இவங்க குடும்பமும் ஆடம்பரமாக ரோட்டில் நடந்து வர்றதை பார்க்கணும், வெள்ளையும் சொல்லையுமா. அப்படி இந்த இதெல்லாம் போட்ட தொழிலாளி பிச்சையா போட்டிருக்க அவ்வளவு தொழிலாளி போட்ட பிச்சை, அவங்களோட உழைப்பு, ரத்தமும் வேர்வையும், உயிரை பணயம் வச்சு காட்டு மிருகங்களிடம் தங்கள் உயிரை பணயம் வைத்து அவர்கள் கடின உழைப்பு உழைத்து ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி கொடுத்த சந்தாவிலையும் நன்கொடையில உடம்பை வளர்த்துக்கிட்டு ஆடைகளை அணிவிச்சு கொண்டு குடும்பமாக ராஜபோகமாக வாழ்ந்துக்கிட்டு அந்த தொழிலாளர்களுக்கு 1975ல் கொடுத்த 7 பைசா போதும். அந்த 7 பைசா இப்போ சந்தாவும் 1 ரூபா 2 ரூபா போதும்னா ரைட்டு.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த பிஎல்சி கமிட்டியை பிரிச்சு விட்ருங்க. வேஸ்ட். இந்த பிஎல்சி கமிட்டிங்கிறது சும்மா பந்தா வேஸ்ட் வேஸ்ட். பதவிக்கு ஒரு போஸ்ட்டுக்காக, ஒரு தன்னை அழகுபடுத்திக்கிறதுக்காக ஒரு போஸ்ட் கொடுப்பாங்கல்ல, ஏதாவது கொடுக்குமா அந்த போஸ்ட், அது மாதிரி தேவையில்லாத ஒரு பதவி இந்த பிஎல்சிங்கிறது. ஃபுல்லாக நிர்வாகத்துக்கு ஜாலரா அடிக்கக்கூடிய இந்த பிஎல்சி எதுக்கு? இந்த பிஎல்சியை பிரித்து விட்டுட்டு மக்கள் வரிப்பணம் வீண் விரயம். சம்பளம் கூட்டுங்கிறாங்க. பிஎல்சி என்னைக்கியா கூட்டியிருக்கு? 3 வருஷத்தில் எந்த வருஷத்தில் கரெக்டாக கூட்டியிருக்கு சம்பளம்? அது கூட்டுறது 5 வருஷம், 6 வருஷம், 7 வருஷம் கழிச்சு கூட்டுறது எவ்வளவு? 10 ரூபா, 12 ரூபா, 15 ரூபா, இதானே கூட்டுறது. இது எதுக்கு இந்த பிஎல்சி? எங்கள் வரி பணத்தை சும்மா தின்னுட்டு தின்னுட்டு காலி வேஸ்ட் பண்ணுறதுக்கு? அதுக்கு எவ்வளவோ இன்னைக்கு மாநிலத்துக்கு தேவையாக இருக்குது. அந்த வரி பணத்தை வேற எதுக்காக பயன்படுத்தலாமே, ஒரு வளர்ச்சி திட்டத்துக்கு பயன்படுத்தலாமே. ஆகவே பிஎல்சி திட்ட கமிட்டியை பிரித்து விடணும். அப்படி இல்லாட்டி பிஎல்சியை எல்லாரும் பார்க்குற மாதிரி தொலைக்காட்சி டெலிகாஸ்ட் பண்ணணும். முடியுமா? முடியாது. அப்படின்னா வெளியே வந்துருமே. என்ன கையெழுத்து போடுறோம், எங்கே கையெழுத்து போடுறோம், என்ன பேசுகிறோம், வெளியே வந்துடும். நடக்காது. இந்த பிஎல்சி கமிட்டியை பிரித்து விட்டுட்டு இந்த பஞ்சப்படி, அதாவது 343 பொருட்களுடைய விலைகள் உயரும் பொழுது அதற்கு ஏற்றாற்போல் இவர்கள் சம்பளத்தை உயர்த்தி இருந்தாலே இன்னைக்கு ஒரு ஒரு தொழிலாளர்களும் சூப்பர்வைசர்களும் கிரட்ச் அட்டண்டர்களும் வாட்சர்மார்களும் மற்றும் பல தொழில் புரியக்கூடிய தொழிலாளர்களும் ஒரு நாள் தினக்கூலி என்பது கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத தினக்கூலி இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்திருக்கும். இதை முழுவதும் கெடுத்தது கேரளத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து தொழிற்சங்கம் தான். எந்தெந்த தொழிற்சங்கம் கொடுக்கக்கூடாது, யார் யார் சொன்னா அப்படிங்கிற ஃபுல் ஆதாரம் தான் அடிச்சு கையில் வச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த ஆதாரத்தை சரியான நேரத்தில் ஒன்று ஒன்றா வெளியிடுவேன். அன்னைக்கு உணர்வீர்கள், இந்த ஜால்ரா அடிச்ச இந்த கூட்டத்துக்கு ஜால்ரா அடிச்ச ஜால்ராக்கள் எவ்வளோ வருத்தப்படுவீங்கன்னு அன்னைக்கு நீங்கள் சிந்திச்சு பாருங்க. ஆகவே தயவு செய்து எங்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில், எங்களுடைய போராட்டத்தின் அடிப்படையில், சட்ட போராட்டத்தின் அடிப்படையில் தீர்மானித்த ஒரு புள்ளிக்கு 1 ரூபா 49 பைசாவை உடனடியாக அனைத்து தொழிலாளர்களுக்கும் அதற்கு தகுந்தாற்போல் சூப்பர்வைசர்களுக்கும் கிரட்ச் அட்டண்டர்களுக்கும் வாட்சர்மார்களுக்கும் மற்றும் பல தொழில் புரியக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கும் வழங்க முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எந்த காரணத்தை கொண்டும் பிஎல்சி நினைத்தது நடக்காது, நடக்க விட மாட்டோம். 7 பைசா கிடைக்கணும் கனவுல கூட நினைச்சு பார்க்க வேண்டாம், கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கொண்டு, இறுதியாக அனைவரும் ஒருமித்த கருத்துடன் உங்களுடைய உரிமைகளையும் சலுகைகளையும் கேட்டும் போராடியும் பெற முன்வர வேண்டும். இது போன்ற ஊழல்வாதிகளை அடையாளம் கண்டு, இதுக்கு மேலே சொல்ல முடியாது, யார் இன்னும் ஆளை தான் சொல்லலை, பேர் அது கரெக்டாக நேரம் வரும்போது சொல்லுவேன். ஆதாரப்பூர்வமாக எதையுமே ஆதாரம் இல்லாமல் எதுவுமே பேச மாட்டேன். ஏன்னா வழக்கு போடலாம்ல, என் பேரில் வழக்கு போடலாம், ஆதாரம்லாம் போட்டால் வழக்கு போடலாம்ல, போடுங்க. அப்படி ஆதாரத்தோடு தான் நாங்கள் எல்லாருமே செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். தொழிலாளர் நலன் காக்க போராடுகின்ற எங்களுடைய போராட்டத்தை நீங்கள் அனைவரும் உணர்ந்து கொண்டு, தோட்டம் தொழிலாளர்கள் வளர்ந்து வரக்கூடிய நம்முடைய தலைமுறைகளின் எதிர்காலத்தை சிந்தித்து கொண்டு அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்வு அமைவதற்கு அனைவரும் ஒருமித்த கருத்துடன் முடிந்தவரை தீயவைகளை ஒழித்து, ஊழலை ஒழித்து, நல்லவைகளை வரும் தலைமுறைக்காக நாம் பகிர்ந்து செல்வோம், செயல்படுத்தி செல்வோம் என்று கேட்டுக்கொண்டு வாழ்த்துக்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். என்றும் நேர்மையான முறையில் செயல்படும் மூணார் மோகன்ராஜ்.